மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று. அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி. எனக்கு அன்பானவர்களே, அதில் லூக்கா பதினாறு பத்தில் ஆண்டவர் சொல்றாரு, லூக்கா பதினாறு பத்து, கொஞ்சத்தில் உண்மை உள்ளவன் அநேகத்தில் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான், கொஞ்சத்தில் அநீதி உள்ளவன் அநேகத்திலும் அநீதி உள்ளவனாய் இருக்கிறான். இந்த உண்மையுள்ளவன் அந்த கொஞ்சத்திலே தெரிஞ்சிடும். அந்த சின்ன சின்ன காரியம் செய்யும் பொழுதே இவங்களுக்குள்ள உண்மை இருக்கு, இவங்க எதை செய்தாலும் பயபக்தியோடு உண்மையோடு செய்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, ஒருத்தன் ரெண்டு தாளந்த நாலு தாளந்தா கொண்டு வந்து தரான், இல்லாட்டா அதை பத்து தாளந்தா கொண்டு வந்து தரான். ஆண்டவர் சொல்றாரு, நீ உண்மை உள்ளவன், உன் தொழிலில் நீ உண்மை உள்ளவன், உங்க ஆபீஸ்ல என்ன வேலை கொடுத்தாலும் அதை உண்மையாய் செய்யுங்க, உண்மையாய் செய்யுங்க, அதை நேர்த்தியாய் செய்யுங்க. என்ன நீங்க பார்த்தீங்கன்னா சில காரியத்தை செய்யும் பொழுது ஆசைப்பட்டு செய்யுங்க, ஆசைப்பட்டு செய்யுங்க. உனக்கு ஆண்டவர் கொஞ்சம்தான் கிருபை கொடுத்திருக்கிறாரு, அந்த கொஞ்ச கிருபையை ஆண்டவருக்கு மகிமையாய் பயன்படுத்திடு. ஆமீன். எவ்வளவு உண்மையா இருக்கிறானே, இவ்வளவு ஆண்டவர் மேல பிரியமா இருக்கிறானேன்னு சொல்லி ஆச்சரியப்படும் விதத்தில் சின்ன சின்ன விஷயத்துலலாம் நம்ம உண்மையா இருக்கணும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஒரு உண்மையுள்ள மனிதனை ஆண்டவர் தேடிட்டே இருக்கிறார். எனக்கு கடைசி வரைக்கும் இந்த மனுஷன் உண்மையா இருப்பானா, இவன் கையில இந்த பொறுப்பை நான் கொடுக்கலாம். கடைசி வரைக்கும் என்னுடைய ஊழியத்தை இல்லாவிட்டால் நான் கொடுக்கிற பொறுப்புகளை கடைசி வரைக்கும் நிறைவேற்றிடுவானா, நான் இவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். இந்த உண்மையுள்ள ஒரு நிலைமையில நாம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த பரிபூரண ஆசீர்வாதங்கள் வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும். நீங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, அதுல உண்மையாய் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த பிஸ்னஸை செய்வீங்க. ஒரு நேரம் வரும் பாருங்க, ஆண்டவர் அந்த பிஸ்னஸை ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிடுவார், ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சிடுவார். உங்களுக்கு பண பிரச்சனை என்னன்றதே இருக்காது. ஆனா கடைசி வரைக்கும் ஆண்டவரை உண்மையாய் தேடு. அந்த ஞாயிற்றுக்கிழமையா ஆண்டவருடைய பாதத்துல வந்து விழுந்துரு. ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூணு மணி நேரம் நான்கு மணி நேரம் நான் பாஸ் இந்த நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் ஞாயிற்றுக்கிழமை அவர் சர்ச்சில் இருப்பார். இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வா, வந்து ஒரு ஆராதனை அட்டன் பண்ணு, போயிட்டே இரு. நீ உண்மை உள்ளவனா இருந்தா ஆண்டவர் உன் தலையில ஐஸ்வர்யத்தை கொடுப்பார். இன்னும் நான் சொல்லட்டுமா, சிலருக்கு ஊழியத்துல வளர்ச்சியே இருக்காது, அப்படியே அப்படியே ஒண்ணுமே இருக்காது. ஒரு இருபது பேர், ஒரு பதினஞ்சு பேர் இதிலேயே தான் கிடப்பாங்க. ஆனால் அதே அவர்கள் உண்மை உள்ளவர்களாய் மாறி ஆண்டவருடைய பாதத்தில் முழங்காலில் நிற்பது, ஜெபிப்பது, பரிசோதிப்பது, தேவனுடைய திட்டங்களை ரிசீவ் பண்ணா ஊழியத்தின் மேல ஊழியம் வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும். இந்த பக்கம் ஒரு கதவு திறக்கும், இந்த பக்கம் ஒரு கதவு திறக்கும், இந்த பக்கம் ஒரு கதவு திறக்கும், செய்துட்டே இருப்பேன். சர்ச்சிலே நீங்க பாருங்களேன், யாரால நேரம் கொடுக்க முடியுது, ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறாங்களோ அவங்கள பயன்படுத்திட்டே இருக்கணும். வேணும், இவங்க வேணும், இவங்க வந்து ஊழியம் செய்தா நல்லா இருக்கு, இவங்ககிட்ட இந்த பொறுப்பை கொடுக்கலாம், இந்த பொறுப்பை கொடுக்கிறோம், அப்படிதான் அவங்க செய்யறாங்க. பாதையில விட்டுட்டு ஓடலை. என்ன கஷ்டம் வந்தாலும் இருந்து முடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த உண்மை உள்ளவர்கள் கடினமான உழைப்பாளிகள், தூங்க மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. என்ன அந்த உண்மை உள்ளவன் என்றால் கடினம் உழைப்புள்ளவன். என்னை நம்பி ஒரு ப்ராடக்டை கொடுத்துட்டாங்க, என்னை நம்பி ஒரு ஊழியம் கொடுத்துட்டாங்க, என்னை நம்பி ஆண்டவர் குழந்தையை கொடுத்துட்டாரு, என்னை நம்பி ஆண்டவர் பல திட்டங்களை கொடுத்துட்டாரு. உண்மை உள்ளவன் நெகேமியா. எவ்வளோ கஷ்டம், உயிருக்கு ஆபத்து. ஆமாம், என்னை நம்பி ஆண்டவர் கொடுத்துட்டாரு, நான் ஓட வேண்டிய ஓட்டத்தை நான் ஓடியே தீருவேன். ஒரு தேவ பிள்ளை உண்மை உள்ளவர்களா இருக்கணும். உங்க கையில ஒரு பொறுப்பை வாங்கிட்டீங்கன்னா அந்த பொறுப்பை கடைசி வரைக்கும் நம்ம செய்து முடிச்சிடணும். Praise the Lord. செய்து முடிச்சிடணும். ஆண்டவர் ஒரு திட்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டா அந்த திட்டத்தை நிறைவேற்றிடணும். ஆண்டவர் இந்த உலகத்துல தேடிட்டே இருக்கிறார். யார் கையில இந்த ஊழியத்தை கொடுக்கலாம், யார் கையில இந்த கிருபையை கொடுக்கலாம், என்ன யார் எனக்காக கடைசி வரைக்கும் உண்மையாய் ஓடுவாங்க, பவுலை போல ஓடுவாங்க. திடீர்னு ஒரு பணம் வந்தது, கேயாசி ஓடிட்டான் இன்னொரு பக்கம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் கையில ஒரு மனைவியை கொடுத்திருக்கிறார், கடைசி வரைக்கும் உன் கையில பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணாலும் உண்மையை மட்டும் சொல்ல சொல்லி கற்றுக் கொடுங்க. உண்மை உள்ளவன் மேல்தான் ஆசீர்வாதம் தங்கும்.